வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைய மனவளக்கலை தகவலில் நாம் பார்க்கக்கூடிய ஒரு கருத்து என்ன அப்படின்னா, நம்மளுடைய அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களுடைய வாக்கு, அதாவது அவர்களுடைய எண்ணங்கள் எப்படி எனக்கு கவிதை வடிவிலையும் இளைஞர்களை ஊக்கப்படுத்தும் வகையிலும் அமைந்திருக்கும் சொல்லி பார்க்கலாம். தீர்க்க முடியாத துன்பம் என்ற ஒன்று வாழ்வில் கிடையவே கிடையாது. தீர்க்கும் வழிவகைகளை அறியாமல்தான் நாம் துன்பத்தை கண்டு அஞ்சுகின்றோம். திறக்க முடியாத பூட்டு எதுவுமில்லை, அதற்கான சரியான சாவியை கண்டுபிடித்தால் போதும். எவ்வளோ அருமையான ஒரு வரிகள். தீர்க்க முடியாத துன்பம் என்ற ஒன்று வாழ்வில் கிடையவே கிடையாது. தீர்க்கும் வழிவகைகளை அறியாமல்தான் நாம் துன்பத்தை கண்டு அஞ்சுகின்றோம். திறக்க முடியாத பூட்டு எதுவும் இல்லை, அதற்கான சரியான சாவியை கண்டுபிடித்தால் போதும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.